சில பகட்டான வார்த்தைகள், போலியான வாக்குறுதிகள், தவறான கூட்டணிகள், இதெல்லாம் என்னன்னு அவங்க மிக தெளிவாக உணர்ந்து வைத்திருக்கக்கூடியவர்கள் பெண்கள், தமிழ்நாட்டு பெண்கள். யார் வந்தா தன்னுடைய குடும்பத்திற்கு, தனக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சி நடக்கும் என்பதை நம்முடைய சகோதரிகள் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துல யாரோ ஒருவர் அழகாக சொன்னார், மோடி அவர்கள் டெட்லைனே இல்லாம ஹெட்லைன் தரக்கூடிய ஒருவர் என்று. வார்த்தைகள், நடந்து முடிந்த திட்டங்கள், சில ஆண்டுகளுக்கு முன்னால் திறக்கப்பட்ட திட்டங்கள், இதையெல்லாம் போய் திறந்து வைத்துவிட்டு என்னுடைய சாதனை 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 என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு ஒன்றிய ஆட்சி தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல அவர்கள் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுக எப்படிப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய இருண்ட காலம் இருந்தது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. எந்த வளர்ச்சியும் கிடையாது, எந்த பாதுகாப்பும் கிடையாது. டெல்லி எதை சொல்லுதோ, எங்க கோடு கிழிக்குதோ அதை தாண்டுவதற்கு தைரியமற்ற ஒரு ஆட்சியாக, ஏன்னா ஆட்சி பொறுப்பேற்றுக் கொள்ளும் பொழுதே, ஒருவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்ளும் பொழுதே முதுகெலும்பெல்லாம் கடையில கொண்டு போய் அடகு வச்சுட்டு தான் பொறுப்பேற்றுக் கொண்டார். அந்த காட்சியை நாம் மறக்க முடியாது. எப்படி போய் தவழ்ந்து போய் நன்றி கடன் செலுத்தினார்கள் என்று நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி குனிந்த தலை நிமிராமல் போட்ட கூழைக்கும்பிடு நிமிராமல் ஒரு ஆட்சி நடந்ததை நாம் பார்த்தோம்.